ஒரு அழகிய கிராமத்தில் நிலா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவளுக்கு செடிகள் வளர்ப்பதில் மிகவும் ஆர்வம். ஒரு நாள் அவள் தன் பாட்டியின் பழைய பெட்டியை திறந்து பார்த்தாள். அதில் சில விதைகள் இருந்தன. அவை சாதாரண விதைகள் போல் இல்லை. அவை மின்னின.
பாட்டி, இந்த விதைகள் ஜொலிக்கின்றனவே, என்ன இது?
நிலா, இவற்றை நீ நட்டால் அவை உனக்கு ஒரு அதிசயத்தைக் காட்டும்.
நிலா அந்த விதைகளை தன் தோட்டத்தில் நட்டாள். தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றினாள். சில நாட்களில் அந்த விதைகளிலிருந்து ஒரு செடி முளைத்தது. அது வேகமாக வளர்ந்தது. அந்தச் செடியில் பூக்கள் பூத்தன. அந்த பூக்கள் இரவில் ஒளிரும். அந்த பூக்களின் வாசம் ஊர் முழுவதும் பரவியது. ஒரு நாள் இரவு, அந்த பூக்களிலிருந்து தேவதைகள் தோன்றின. அவை நிலாவிடம், "நன்றி, நிலா. நீ எங்களை விடுவித்துவிட்டாய்" என்றன. "நீங்கள் யார்?" என்று நிலா கேட்டாள். "நாங்கள் இந்த விதைகளில் சிறைப்பட்டிருந்தோம். நீ எங்களை நட்டு வளர்த்ததால் நாங்கள் இப்போது சுதந்திரமாக இருக்கிறோம்" என்றன தேவதைகள். தேவதைகள் நிலாவுக்கு ஒரு பரிசு கொடுத்தன. அது ஒரு மாயாஜால பூ. அந்த பூவை வைத்து நிலா நினைத்ததை எல்லாம் பெறலாம். நிலா அந்த பூவை பயன்படுத்தி தன் கிராமத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்தாள். அவள் கிராமம் செழிப்பாக மாறியது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நிலா ஒரு நல்ல தேவதையாக மாறினாள். அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவினாள். அவள் கிராமம் ஒரு மாயாஜால கிராமமாக மாறியது. நிலாவின் கதை தலைமுறை தலைமுறையாகச் சொல்லப்பட்டது.